இந்தியாவிலே வந்து இளம் விதவைகள் வந்து அதிகமா வந்து உருவாகிற மாநிலமா தமிழகம் மாறின்னு வருதுன்னு சொன்னீங்களா இல்லையா? இன்னைக்கு ஏன் ஒப்பாரிக்க போல எத்தனை இளம் பெண்களுடைய தாலி அறுத்துட்டீங்க? உடனே திருமாவளவன் இருபத்தி நாலாம் தேதி வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறேன்னு சொல்றாரு, பூர்ண மதுவிலக்கு. ஏன் அந்த அடிமைகள் வாயை திறக்கல? ஏன் கூட்டணி கட்சிகள் வாயை திறக்கல? இன்னைக்கு நான் கேட்கிறேன், இதே வந்து ஒரு விஷயம் நடந்தனா இன்னைக்கு டிவில எத்தனை டிபேட் போயிருக்கும். ஆனா நான் இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்துல எத்தனை டிவில இதை பத்தி போட்டு போட்டு காட்டுறாங்க சொல்ல முடியுமா? ஏன் போட்டு காட்டல சார்? தயவு செய்து சொல்றேன், இந்த பணம் கொடுத்துட்டு பேசுறாங்க தெரியுமா, இந்த சத்யராஜ், இந்த டம் டம் டம்னு வச்சு யாரோ ஒருத்தர் பேசுவான், இந்த சித்தார்த்து, இந்த சூர்யா, ஏன் நீங்க வாயை திறக்கல? ஏன் ஆளுங்க எதிர்கட்சி ஆளுங்கட்சியில இருக்க கூட்டணிகள் வாயை திறக்கல? ஏன்னா உங்களாம் போய் சேரல. சேர்ந்தா நீங்க வாயை திறந்து கூவிங்க. இருக்கிற பட்டத்தில் ஒருத்தர் stalin என்னுடைய பையன் ஒரு அனிதா செத்ததுக்கு ஊரெல்லாம் கத்துறல்ல. இன்னைக்கு நீ வந்து தேர்தல் பிரச்சாரத்துல சொன்ன போட்டோ எடுத்து காட்டுறல்ல, பாருங்க பாருங்க பாருங்கன்னு. இன்னைக்கு உன் அவலாட்சியில போன வருஷம் முப்பது பேர் செத்தாங்க, இன்னைக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு பேர் செத்துருக்குறாங்க. உனக்கு சாக போறாங்க, நீ காட்டுவியா? உனக்கு துணிச்சல் இருக்குதாடா? இனி வரும் காலத்துல இந்த மாதிரி வந்து ஒரு கள்ளச்சாராயத்தால ஒருத்தர் உயிர் போகாதுன்னு சொல்லி உங்களால உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? நான் கேள்வி கேட்பேன். என் தமிழகத்துடைய முதலமைச்சரை நான் கேள்வி கேட்பேன். நான் பிரஜை, நான் மக்கள், அவர் கட்சி தலைவர் கிடையாது. நான் திட்டவும் செய்வேன், கேள்வி கேட்கவும் செய்வோம், பதில் சொல்ல வேண்டியது அந்த முதலமைச்சருடைய கடமை. ஐம்பது தாலி ஐம்பது தாலி அறுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல கூட போவாங்க, கண்டிப்பா போகாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா படம் போட்டு காட்டணும்ல. நான் கேட்கிறேன், அந்த குடும்பத்துக்கெல்லாம் வந்து kanimozhi வந்து எத்தனை போய் தத்தெடுத்து போய் வளர்ப்பாங்களா என்ன சார்? அப்பாவி வச்சு மக்களை வச்சு நீங்க வந்து பிரச்சாரம் பண்றீங்க. அந்த ஊர்ல இருக்கிற முக்காவாசி பேர் திமுக தான் சார் ஓட்டு போட்டான். திருமாவளவன் நான் அதுதான் கேட்கிறேன், நீ அதே சட்டசபைக்கு வெளியில இருந்து உட்காந்து இதுக்கு பின்னாடி உள்ளவங்களை கைது பண்ணணும்னு சொல்லி நீங்க போராட்டம் நடத்துங்க பார்ப்போம். அந்த தைரியம் இருக்குதா? ஏன் காங்கிரஸ் வாயை திறக்கல? ஏன் சார் வாயை திறக்கல? இன்னைக்கு வந்து திமுக வந்து கேட்கிற ஒவ்வொரு செய்யற தவறையும் சுட்டி காட்டுற ஒரே நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து பார்ப்போம்னா Annamalai மட்டும்தான். வேற யார் சார் சொல்லுங்க பார்ப்போம். கூட்டணியில இருக்கிறவங்க வாயை திறக்கல, எதிர்கட்சியில இருக்கிறவங்க இருக்கிறாங்களானே தெரியல. இன்னைக்கு அதனால கொடுத்த அங்கீகாரம் தானே சார் மக்கள் இந்த அளவு.
ஐஎன்டி தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் முகமது அத்தாவுல்லா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார், இப்போ கள்ளக்குறிச்சி சம்பவம் பார்த்துருப்பீங்க சார். டெய்லி வந்துட்டு பலி எண்ணிக்கைன்றது கூடிட்டே வருது. இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
திட்டமிட்ட படுகொலை, இதற்கு முதலமைச்சர் stalin தான் பொறுப்பு எடுக்கணும். ஏன் நான் திட்டமிட்ட படுகொலைன்னு சொல்றேன்னா, மக்கள் மன்றத்துல வைக்கிறேன். இதை நினைச்சிருந்தா இந்த அரசாங்கம் தடுத்திருக்கலாம், இந்த முதலமைச்சர் தடுத்திருக்கலாம். நான் உங்க மக்கள் கிட்ட கேட்கிறேன், மூணு விஷயத்தை நினைவூட்ட விரும்புறேன்.
போன வருஷம் விழுப்புரம் மாவட்டத்துல வந்து இதே கள்ளச்சாராயம் குடிச்சு வந்துக்கிட்டு இருந்த முப்பது பேர் இறந்தாங்க. இறக்கும் போது வந்து இதே stalin என்ன பண்ணாரு? அவசர அவசரமா அறிக்கையை விட்டாரு, ஒரு குழுவை நியமிச்சு நியமித்தாரு. இதற்கு வந்து இனிமேல் வந்து அதுக்கு உண்டான நடவடிக்கை எல்லாம் வந்து எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதோடைய இப்போ அதோடைய அதோடைய விளைவு என்ன? நீங்க நடவடிக்கை எடுத்தேன்னு சொன்னீங்களா, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அப்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்க பத்து லட்ச ரூபா கொடுத்தீங்க. பத்து லட்ச ரூபா வந்து சாராயம் காசுக்கு இவர் பத்து லட்ச ரூபா கொடுத்தாரு. ஏன்னா அது வந்து ஊக்குவிச்சிருக்கிறாரு, நீ இன்னும் காசணும், நீ காசு நிப்பாட்ட கூடாதுன்னு சொல்லிட்டு. ஒரு முதலமைச்சர் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குற இடத்துல காசவனுக்கும் வந்து கொடுத்த ஒரு பத்து பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காருன்னா இது திமுகவின் சாதனை. ஆட்சிக்கு வரும்போது அவர் என்ன சொல்லிட்டு வந்தாரு? தமிழ்நாட்டுல ஒரு சொட்டு மதுவும் இருக்காதுன்னு சொல்லிட்டு நீங்க தேர்தல் பிரச்சாரத்தை சொன்னீங்களா இல்லையா? எதிர்கட்சியா நீங்க இருக்கும்போது மக்கள் மத்தியில நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க. இதே வந்து kanimozhi அக்கா என்ன சொன்னாங்க? இந்தியாவிலேயே வந்து இளம் விதவைகள் வந்து அதிகமா வந்து உருவாகிற மாநிலமா தமிழகம் மாறின்னு வருதுன்னு சொன்னீங்களா இல்லையா? இன்னைக்கு ஏன் ஒப்பாரிக்க போல எத்தனை இளம் பெண்களுடைய தாலி அறுத்துட்டீங்க? ஐம்பது குடும்பம் இன்னைக்கு நடுத்தெரு வந்திருக்குது. இன்னும் நூறு குடும்பம் உயிருக்கு ஊசலாகுது. இதற்கு kanimozhi அக்கா என்ன பதில் சொல்லுவாங்க? மக்கள் சிந்திக்கணும். போன வருஷம் நடந்த இதே வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க. இதற்கு இந்த தமிழக அரசாங்கம் என்ன வந்து நடவடிக்கை எடுத்தாங்க? அந்த அறிக்கை என்ன ஆச்சு? யார் யார் மேல என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொல்லி சொல்ல முடியுமா? இது ஒண்ணு. ஏன் ஒண்ணு சொல்றேன்னா, இதே எட்டு மாசத்துக்கு முன்னாடி வந்து ஒரு எஸ்பி மோகன்ராஜன் சொல்லி ஒரு நேர்மையான காவல் அதிகாரி, அவர் என்ன பண்றாருன்னா கள்ளச்சாராயம் காசுனவங்களை வந்து என்ன பண்றாருன்னா வந்து அவர் கைது பண்றாரு. கைது பண்ண உடனே இதே திமுக நிர்வாகிகள் என்ன பண்றாங்க, அவரை போய் மிரட்டல் கொடுத்து அவரை ப்ரெஷர் பண்றாங்க. இதை அவர் வந்து என்ன பண்றாங்க, அவருடைய உயர் அதிகாரிகளை தெரிவிக்கிறாங்க. உயர் அதிகாரிகள் வந்து என்ன பண்றாங்க, அமைச்சர்கிட்ட தெரிவிக்கும் போது அவங்க ரியாக்ட் ஆகல. அப்ப இவர் உணர்ந்தாரு, இது என்னைக்காவது வந்து இந்த இடத்துல உயிர் பலி ஏற்படும், இது என் மேல வந்து இந்த வந்து பழி வரும்னு தெரிஞ்சு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா விஆர்எஸ் கொடுத்துட்டாரு. ஆனா அப்போ கூட என்னன்னா இவருக்கு விஆர்எஸ் கொடுக்காம இவங்க என்ன பண்றாங்கன்னா வந்து இந்த மாதிரி எழுதி வாங்குறாங்க, சொந்த காரணத்துக்காக வந்து வெளியே போறேன்னு எழுதி வாங்குறாங்க. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா அவர் பேட்டி கொடுத்துருக்காரு, நான் விஆர்எஸ் போனதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்றாங்க. Which means இந்த கவர்மெண்ட் வந்து அவங்க மேல ப்ரெஷர் போட்டு அவர் என்ன பண்றாங்கன்னா திசை திருப்புறாங்க, இவங்க பண்ண தப்பை எப்படி மறைக்கலாம்னு சொல்லி. தயவு செய்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இப்ப எடுத்தவனே வந்து stalin என்ன பண்றாரு, பத்து லட்ச ரூபாய் அறிவிச்சிட்டாரு. எதிர்கட்சியா இருக்கும் போது இதே stalin அவர்கள் அவங்க வீட்டுக்கு முன்னாடி அவங்க பொண்டாட்டி புள்ள த தம்பி தங்கச்சி குடும்பத்தெல்லாம் எடுத்து மதுவை ஒழிக்கணும்னு வந்து போர்டை பிடிச்சாங்களா இல்லையா? செத்தவன் குடு குடும்பத்துக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாரா இல்லையா? வேலை கொடுக்கணும்னு சொன்னாரா இல்லையா? ஆனா இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கும் போது யாரு செத்தாலும் பத்து லட்ச ரூபா நீ கொடுத்து கொடுக்குறீங்கன்னா, அப்ப நான் கேட்கிறேன், அப்ப நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஒண்ணு பேசுவீங்க, ஆளுங்கட்சியா ஒண்ணு பேசுவீங்களா?
பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாவா? அப்ப இதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்டவங்களுக்கு எவ்வளவு நிவாரணம் கொடுத்துருக்கீங்க? எத்தனை குழந்தைகளை தத்தெடுத்துருக்கிறீங்களே? அவங்க படிப்புக்கு நீங்க போச்சா இல்லையான்னு நான் கேட்கிற மீடியால இதெல்லாம் எடுத்து உங்களால சொல்ல முடியுமா? இன்னைக்கு உடனே வந்து ஒரு ரிட்டையர்ட் நீதிபதி வச்சு விசாரணை கமிஷனு, எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, கலெக்டரை மாத்திட்டீங்க. உடனே வந்து சாராயம் வித்தவன் காசுனவன் அரெஸ்ட். வித்தவன் சாராயம் காசுனவன் அரெஸ்ட்னா அப்ப அதுக்கு மூளையா செயல்பட்டவனை ஏன் கைது பண்ணல? ஏன் சார் கைது பண்ணல? இன்னைக்கு டிவியில காட்டுறாங்க சார், சாராயம் காசுறவங்க புருஷன் பொண்டாட்டி அவங்க காட்டுறாங்க. இன்னைக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, நான் மக்கள் கிட்ட கேக்குறேன், அந்த முகத்தை பாருங்க, சாராயம் வித்து இந்நேரம் அவன் எந்த மாதிரி இருக்கணும்? ஆனா இன்னைக்கு அதே குடிசையில தான் வாழ்றான். அப்ப அவங்கள நிர்பந்தம் பண்ணிருக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி நீ காசு ஆகணும்னு சொல்லி இதுக்கு காவல்துறையை உடந்த என்ன பண்ணு சார்? மதுத்துறை இருக்கிறது, மதுவிலக்குத்துறையில இருக்கிறவங்க வந்து அவர் என்ன பண்றாரு, அந்த ஏரியால இருக்கிற கவுன்சிலர் என்ன பண்றாரு, காவல்துறை என்ன பண்றது, கமிஷனர் என்ன பண்றாரு, டிஜிபி என்ன பண்றாரு? ஏன்னா எல்லாரும் வாங்கிக்கிறாங்க கட்டிங்க. அரசாங்கத்துக்கு தெரியாம ஒருத்தர் சாராயம் விற்க முடியுமா? இல்ல வந்து காவல்துறைக்கு தெரியாம ஒருத்தர் சாராயம் விற்க முடியுமா? இல்ல அந்த ஊர் கவுன்சிலருக்கு ஏன் சார் ஒரு வீடு கட்டி மணலை ஜல்லி போட்டவன் ஓடி வந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் நிக்கிறவங்க அவ்வளவு பெரிய ஒரு கள்ளச்சந்த க சாராயத்தை விற்கும் போது அவனுக்கு தெரியாமையா இருக்கும்? யாரு கண்மூடித்தனமா வந்து நாடகம் நடத்துறாங்க? உடனே திருமாவளவன் இருபத்தி நாலாம் தேதி வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறான்னு சொல்றாரு, பூர்ண மதுவிலக்கு. ஏன் அந்த அடிமைகள் வாயை திறக்கல? ஏன் கூட்டணி கட்சிகள் வாயை திறக்கல? இன்னைக்கு நான் கேட்கிறேன், இதே வந்து ஒரு விஷயம் நடந்தனா இன்னைக்கு டிவியில எத்தனை டிபேட் போயிருக்கும். ஆனா நான் இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்துல எத்தனை டிவியில இதை பத்தி போட்டு போட்டு காட்டுறாங்க சொல்ல முடியுமா? ஏன் போட்டு காட்டல? இந்த கலெக்டர் வந்து ரெண்டு பேர் சாவுக்கு சாராயம் வந்து காரணம் இல்லைன்னு சொன்னாரு. அந்த நேரத்துல ஒரு ஒத்துக்கிட்டாருன்னா இந்நேரம் இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு உயிர் போயிருக்காது, ஐம்பத்தி ரெண்டு குடும்பம் நடுத்தருக்கு வந்திருக்காது. அப்ப அவர் யார் சொல்லி அந்த பேட்டியை கொடுத்தாரு? ஏன்னா இந்த திமுக அரசாங்கம் மறைக்க பார்த்தது, பிணங்கள் அதிகமானதால மறைக்க முடியல. உங்க மாதிரி யூடியூப் சேனல்லாம் வெளியே கொண்டு வந்துட்டாங்க. Hats off to you. உங்களை மாதிரி ஆளுங்களால் தான் நீ உண்மை வெளியே வருது. இன்னைக்கு பத்திரிகையும் வந்து மீடியாவும் வந்து இன்னைக்கு திமுக கையில இருக்குது. அதனால அவங்க டிவியில என்ன ஒளி ஒளிபரப்பு பண்றாங்களோ அதுதான் நீங்க பாக்குறீங்க, என்ன பேப்பர்ல வருதோ அதுதான் நீங்க படிக்கிறீங்க. உண்மை மறைக்கப்படுது. யாரை காப்பாத்துறாங்க? அந்த அமைச்சர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல? கோடி கோடியா சம்பாதிக்கிறீங்களே. மதுவை வந்து நான் இப்ப சொல்றேன் சார், டாஸ்மாக்கை வந்து நான் ஒண்ணு உடனே நிப்பாட்ட முடியாது. என் மாநில தலைவர் Annamalai சொல்றாரு, இதை நீங்க உடனே பண்ண வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமா பண்ணுங்க. குடிகாரனுக்கு வந்து என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு மருத்துவர் ஆலோசனை தேவை, அவங்களுக்கு வந்து ஆஹ் அவங்க திருந்தி வாழ்றதுக்கு அவங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணி கொடுங்க. இப்போ அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணுங்கன்னு சொல்லி ஓப்பனா டிக்ளேர் பண்றாரு. ஆனா உங்களால சொல்ல முடியலையே.
சார்? தயவு செய்து சொல்றேன், இந்த பணம் கொடுத்துட்டு பேசுனாங்க தெரியுமா, இந்த சத்யராஜ், இந்த டம் டம் டம்னு வச்சு யாரோ ஒருத்தர் பேசுவான், இந்த சித்தார்த், இந்த சூர்யா, ஏன் நீங்க வாயை திறக்கல? ஏன் ஆளுங்க எதிர்கட்சி ஆளுங்கட்சியில இருக்க கூட்டணிகள் வாயை திறக்கல? ஏன்னா உங்களாம் போய் சேரல. சேர்ந்தா நீங்க வாயை திறந்து கூவிங்க. குழந்தைங்க வந்து அவங்க அம்மா அப்பா விட்டுட்டு வந்து நடு ரோட்ல நிக்கிறாங்க சார். இன்னைக்கு சொல்றாரு பத்து லட்ச ரூபா கொடுத்துக்கிறாங்க, மேல் கொண்டு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து பரிந்துரை பண்றாங்களா? பணம் கொடுத்தா அவங்க அம்மா அப்பா வந்துருவாங்களா? ஏன் எத்தனை போய் kanimozhi அவங்க வீட்டுல வச்சு தத்து வச்சு வளர்க்க வேண்டியதானே? அங்க இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏன் முதலமைச்சர் எடுக்க வேண்டியது தானே? நிவாரணம் கொடுத்தா எல்லாம் சரியாயிடுமா? பணம் கொடுத்தா சரியாயிடுமா? மக்கள் கிட்ட கொடுத்த வாக்குறுதி என்ன? என்ன கேட்டா வந்து முதலமைச்சர் பதவி விலகணும், இந்த தாரா இந்த அந்த மாவட்டத்துடைய பொறுப்பாளர் வேலு பதவி விலகணும், இந்த சாராய அமைச்சர் யாரு முத்துசுவாமி பதவி விலகணும், டிஜிபில இருந்து கலெக்டர்ல இருந்து நான் கேட்கிறேன், மனித உரிமை எங்க தூங்குது? ஏன் தானா வந்து இது வழக்கு பதிவு பண்ணல? எத்தனை பேருக்கு இன்னைக்கு தண்டனை கிடைச்சிருக்குது உங்களால சொல்ல முடியுமா? ஒரு நல்லது வந்து இப்ப நல்லதை வந்து முதலமைச்சர் வந்து ஏத்துக்கும் போது வந்து இன்னைக்கு உன் மாநிலத்துல ஒரு கெட்டது நடந்திருக்குது. இன்னைக்கு மா சுப்பிரமணியம் பேசுறாரு, என்ன பேசுறாரு? உன் மாநிலத்துல இவ்வளவு பெரிய ஒரு நடந்திருக்குது, குஜராத்ல வந்து இருநூறு பேர் செத்தாங்களா, அதை கம்பேர் பண்றாரு. வெக்கமா அந்த ஆளுக்கு. அந்த ஆள் மீடியால பேசும்போது கூட அவருக்கு முகம் இல்லை பேசுறதுக்கு, செய்த தப்பு முகத்துல தெரியுது. உன் குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு எழுவு இருந்ததுன்னு வச்சுக்க, அப்போ உன் மனநிலை தெரிஞ்சிருக்கும். குடிச்சவெல்லாம் பட்டியல் இனத்துல வந்து சாதாரண ஏழைகள், முந்நூறு ரூபா நானூறு ரூபா கூலியை வாங்கிட்டு முந்நூறு ரூபா வச்சுட்டு நூறு ரூபா, அந்த நூறு ரூபா என்ன எப்படி வாங்க முடியும்? ஒரு கோட்டருடைய விலையே இருநூறு ரூபா இருநூத்தி எண்பது ரூபா. ஆனா இன்னைக்கு அந்த கோட்டுக்கு பத்து ரூபா அதிகமா வாங்கினதால இதே காவல்துறையை வந்து அடிக்கல, அவனை கேள்வி கேட்டதால அடிக்கல. அந்த காவல்துறை இதே திரும்பி பார்த்து ஏடா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கினு கேட்டுருந்தான்னு வச்சுங்களேன், இன்னைக்கு அவன் வந்து கள்ளச்சாராயத்துக்கு போயிருக்க மாட்டான். இன்னைக்கு வந்து நான் கேட்கிறேன், டாஸ்மார்க் யார் சார் நடத்துறாங்க? இன்னைக்கு இதே திமுகவுடைய பினாமிகள் மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் நீங்க நடத்துறீங்க, ஏன் உங்களால முடியாதா? இருக்கிற பட்டத்தில் ஒருத்தர் stalin என்னுடைய பையன், ஒரு அனிதா செத்ததுக்கு ஊரெல்லாம் கத்துறல்ல, ஆனா அந்த அனிதா நினைச்சா நீ வாழ்வு குடுத்துருக்கலாம், உங்க காலேஜே ஒரு சீட்டு குடுத்துருக்கலாம். ஆனா நீ டமர் அடிக்கிறிய. இன்னைக்கு ஐம்பது குடும்பம் ரோடுக்கு வந்திருக்கல, நீ டமர் அடிக்க வேண்டியது தானே. இன்னைக்கு நீ வந்து இப்ப தேர்தல் பிரச்சாரத்துல சொன்ன போட்டோ எடுத்து காட்டுறல, பாருங்க பாருங்க பாருங்கன்னு. இன்னைக்கு உன் அவலாட்சியில போன வருஷம் முப்பது பேர் செத்தாங்க, இன்னைக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு பேர் செத்துருக்குறாங்க. உனக்கு சாக போறாங்க, நீ காட்டுவியா? உனக்கு துணிச்சல் இருக்குதாடா?
பட்டியலினத்த மக்கள் தான் தெரிய வந்திருக்கு இப்போ தொண்ணூறு பர்சன்டேஜ் அங்க இறந்தவங்கள. அதுக்காக திருமாவளவன் அவர்கள்லாம் போராட்டம்லாம் அறிவிச்சிருக்காருல்ல சார். அவர் அந்த பட்டியலின தலைவர்ன்றதை காமிச்சு தானே சார் இருக்காரு.
திருமாவளவன் வந்து ஓப்பனா சொன்னா ஒண்ணு ரெண்டு கொடுக்குற எலும்பு போடுறதுக்கு வந்து தப்பா நினைக்காதீங்க, எலும்பு துண்டுக்கு இது பண்றதுதான். இன்னைக்கு தான் வந்து இனத்தை சேர்ந்தவர்களுக்காக அவர் வந்து கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கணும். போன வருஷம் இத்தனை பேர் செத்தீங்க. நான் வந்து இன்னைக்கு கூட்டணி தர்மத்தாக இருக்கிறேன், நான் ஒத்துக்கிறேனே. ஆனா இன்னைக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்காக நீங்க குரல் கொடுக்கணும், ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது. நீங்க வந்து என்ன சொல்றீங்க, நேத்து அதிமுக கிட்ட வந்து பூர்ண மது விலக்குக்கு வந்து உங்களை பதில் என்னன்னு கேட்கறீங்களா? நான் உங்களை கேட்கிறேன், கூட்டணி விட்டு வெளியே வர்றீங்களா? என் பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு என்ன பதில் கேட்க முடியுமா? அவங்கள என்ன நடவடிக்கைன்னு கேட்க முடியுமா? இன்னைக்கு ஆர்ப்பாட்டம்னு சொல்லி வந்து ஒரு நாடகத்தை நடத்துறீங்க. முதலமைச்சர் stalin போன் பண்ணி சொல்லியிருப்பாரு, அவர் சொல்றதுக்காக நீங்க வந்து பொம்மை மாதிரி ஆடுறீங்க. உங்க சமுதாய மக்களையே நீங்க வந்து இந்த மாதிரி வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணா எப்படி? எங்க போனாரு ஜவாஹிருல்லா? எங்க போச்சு காங்கிரஸ்? எங்க போனாரு சீமான் அண்ணன்? ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து திமுகவோட கை கோர்த்து இருக்கிறாங்க. இவங்களாம் கைக்கூலிகள். அரசியல் வந்து அதாவது எலெக்ஷன் வந்துட்டோம்னா எல்லாருமே வந்து பேசுவாங்க. ஆனா இப்ப எலெக்ஷன் கிடையாது. இப்ப பாருங்க, நான் இப்ப கூட இந்த அஞ்சு நாளைக்கு தான் இந்த சாராயத்துடைய பரபரப்பு இருக்கும். அடுத்தது இவங்க ஏதாவது ஒரு இடத்த வந்து உள்ள இன்சர்ட் பண்ணுவாங்க. நான் இப்ப கூட ஒரே விஷயம் கேட்கிறேன், முதலமைச்சர் கேட்கிறேன், இனி வரும் காலத்துல இந்த மாதிரி வந்து ஒரு கள்ளச்சாராயத்தால ஒருத்தர் உயிர் போகாதுன்னு சொல்லி உங்களால உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? நான் கேள்வி கேட்பேன். என் தமிழகத்துடைய முதலமைச்சரை நான் கேள்வி கேட்பேன். நான் பிரஜை, நான் மக்கள், அவர் கட்சி தலைவர் கிடையாது. நான் திட்டவும் செய்வேன், கேள்வி கேட்கவும் செய்வோம், பதில் சொல்ல வேண்டியது அந்த முதலமைச்சருடைய கடமை. அவருக்காக வாலாட்டின் வந்து எந்த நியாயம் வர வேணாம். எனக்கு ரைட்ஸ் இருக்குது.
Okay sir. கூட்டணி கட்சி தலைவர்களை சேர்ந்தவர்கள் முக்கியமான தலைவர் அதாவது முத்தரசன் அவர்கள் வந்து சொல்றாரு, கள்ளக்குறிச்சியில சாராயம் காய்ச்சது வந்துட்டு முதலமைச்சருக்கு தெரியாம தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சப்பக்கட்டு கட்டியிருக்காரு. உங்க கருத்து என்ன சார்?
அவர் அப்ப தான் முதலமைச்சர் இருக்க தகுதியே இல்லை. அவர் வீட்டுல பால் குச்சினுக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன் ஒரு தமிழ்நாட்டுல வந்து இவ்வளவு பெரிய விஷயம் நடந்ததுன்னு நான் கேட்கிறேன். இப்போ டிவில இருந்து எல்லாத்துலயும் போடுறாங்க. இதே கள்ளக்குறிச்சியில காலாகாலமா வந்து சாராயம் காசு நீங்க தானே ஏன் சொல்றீங்க? இப்ப இந்த சாராயம் காசு மேல இருபத்தி ரெண்டு வழக்கு நீங்க தான் சொல்றீங்க. அப்ப இருபத்தி ரெண்டு வழக்கு போட்டேன்னா அப்ப காவல்துறை தூங்குது இல்லை அந்த இடத்துல? உங்க ஆட்சி நான் கேட்கிறேன், நீ திமுக வந்து நாலு வருஷம் தான் ஆகுதா? நான் நேற்று தான் பிறந்து இங்க நடக்கிறாங்களா? உங்க அப்பன் தானே வந்து எழுபத்தஞ்சு ஆண்டு காலமா ஆண்டு வந்தா நீங்க தானே சொன்னீங்க. இன்னைக்கு சாராயத்தை கொண்டு வந்தது முத்துவேல் கருணாநிதி தானே. சாராயம் குடிச்சு சாவதால தான் நான் டாஸ்மாக்கை கொண்டு வந்தேன்னு சொன்னாங்க. இதனால தானே உங்க வம்சம் வளர்ந்துருக்குது. இதனால தானே உங்க பத்து தலைமுறைக்கு நீங்க பணம் சேர்த்து வச்சிருக்கீங்க. முத்தரசனை போய் கேட்பாரா? முதலமைச்சரை கேட்கறது துணிவு இருக்குதா? நான் மீடியாவை கேட்கிறேன். மற்ற விஷயத்துக்கெல்லாம் நீங்க கேள்வி கேட்கறீங்களே சார், போன வருஷம் ஒரு இன்சிடென்ட் நடந்தது, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இதனால வந்து ஏன் நீங்க தடுக்கப்படலை? உங்களால கேட்கறதுக்கு அங்க ரைட்ஸ் இருக்குதா? எப்படி சாப்பிட்டீங்க? எப்படி ஃபிட்னஸா இருக்கிறீங்க? எந்த மாதிரி சுறுசுறுப்பா இருக்கிறீங்க? நீங்க பத்து கேள்வி கேட்கறீங்க. ஏதாவது ஒரு அமைச்சரை கேளுங்க, கேட்டா உங்களை உதைப்பான். திமுக தானே கேள்வி கேட்டா அடிப்பாங்கல்ல. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, மணல் எல்லாத்தையும் சுரண்டான். கேள்வி கேட்டா உங்களை வந்து லாரிக்கு கார் ஏற்றி சாவடிப்பான்.
நீங்க வந்து கேட்க வேண்டிய இடத்துல கேட்கல. நான் எல்லா மீடியாவும் சொல்லல, நேர்மையான மீடியாவும் இருக்கிறாங்க, நான் அவங்கள சொல்லல. ஆனா வந்து அவங்க போடுற ஒரு ஒன்று ரெண்டு எலும்பு துண்டுக்கு நீங்க வந்து கவ்வாதீங்கன்ற. இன்னைக்கு உங்களால தான் வந்து மக்கள் மத்தியில் உண்மை போய் சேருது. நான் சொல்றது உண்மையாலுமே பத்திரிகையாளருக்கும் உண்மையாலுமே மீடியாவுக்கும் சொல்றேன். இதை தயவு செய்து நீங்க தவறா எடுத்துக்க வேண்டாம்
இது கடந்த முறை வந்துட்டு இந்த மரகாணத்தில் ஏற்பட்ட சம்பவத்தின் போது அதுல தொடர்புடையவர்கள் தான் இப்போ அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் ஈடுபட்டதா வந்து தகவலா வந்திருக்கு சார். கைதான விசாரிக்கும் போது எப்படி பாக்குறீங்க சார்? மா அப்படியே வெளியில் நான் ஜாம் ஜாமீன்ல விட்டு அவங்கள திரும்ப அந்த பிசினஸ் தொடங்க சொல்லி அப்படியே அரசு விட்டுருதுங்களா?
சார். நிச்சயமா ஒண்ணு நடக்கும் சார். தயவு செய்து ஒண்ணு புரிஞ்சுங்க. இதுல அமைச்சர்களுக்கு தொடர்பு இருக்குது, எம்பிகளுக்கு தொடர்பு இருக்குது, அந்த ஊர் கவுன்சிலர்களுக்கு தொடர்பு இருக்குது. மறுபடியும் சொல்றேன், அவங்க வந்து இருபத்தி ரெண்டு வழக்கு இருக்கும்போது அந்த இடத்துல காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள முதலமைச்சருக்கு வந்து வந்து இது தெரியலன்னா நான் ஏத்துக்க முடியாது. அவங்களுடைய நிலைமை பாருங்க. இந்நேரம் அவங்கெல்லாம் வந்து எப்படி அவங்க ஒரு பங்களால இருப்பாங்க, ஆனா இங்க ஒரு குடிசையில இருக்கிறாங்கன்னா அப்போ அவங்களை அவங்கள வந்து யாருக்கு வந்து பின்னாடி வந்து செயல்படுத்துறது வந்து அவனை பிடிச்சி அவங்களை கைது பண்ணுங்க. ஆனா அவங்கள இந்த இந்த அரசாங்கம் காப்பாத்துது. இன்னைக்கு நான் அதை தான் வந்து கேட்கிறேன். இவர் பத்து லட்ச ரூபா கொடுத்துறாருன்னு சொல்றாரு எந்த இடத்துல. இன்னைக்கு அவ்வளவு அவசர அவசரமா பண்றது சிபிசிஐடி. சிபிசிஐடி யார் கண்ட்ரோல்ல? நீங்க சொல்றீங்கல்ல, இன்னைக்கு வந்து முதல்ல மோடி பிரைம் மினிஸ்டர் வந்து என்ன சொல்றீங்க, எலெக்ஷன் கமிஷன் உங்க கையில இருக்குது, கோர்ட் உங்க கையில இருக்குதுன்ற, இந்த மாநிலம் உங்க கையில தானே இருக்குது. இன்னைக்கு இதே வந்து மோடி ஏன் வந்து வந்து பார்க்கலன்றாங்க. இதே stalin வந்து மூணு மணி நேரத்துல ஏன் கள்ளக்குறிச்சியில போய் பார்க்க முடியாதா?
அவர் உடல்
என்னத்துக்கு அவர் புள்ளி அனுப்புறாரு?
உடல்நிலை காரணமா இருக்கலாம்ல சார்.
மத்ததுக்கெல்லாம் போறீங்க, மத்ததுக்கெல்லாம் போறீங்க, இப்ப உடனே ஒரு அவசர மீட்டிங் வந்து வைக்கிறீங்க. நீங்க மக்களா நீங்க வந்து தென்னை பிரச்சாரம் எல்லாம் பண்ணால் தானே. இன்னைக்கு நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், அஞ்சுக்கும் பத்துக்கும் நூறு இருநூறு ஓட்டு போட்டீங்கல்ல, இன்னைக்கு உங்க குடும்பம் போச்சு. இன்னைக்கு அம்மா அப்பா இழந்து நடு ரோட்ல நிக்கிறாங்க குழந்தைங்க. ஏன் இவங்க வந்து சொல்ற வெறும் வார்த்தை, அறிக்கை அறிக்கை அறிக்கை. இப்பயும் சொல்றேன், இதோட நிக்க போறது கிடையாது. இதற்கு பின்னாடி இருக்கிற அத்தனை பேருக்கு வந்து போகுது, காவல்துறையிலேருந்து எல்லாருக்குமே போகுது. இது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. முதலமைச்சருக்கு தெரியலன்னு சொல்லி ஒன்னா முதலமைச்சருக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா அவங்க மருமகனுக்கும் அவங்க பையனுக்கும் தெரியாம இருக்குமா?
ஸோ இப்போ கடந்த ஆட்சியில வந்துட்டு விதவைகள் வந்துட்டு அதிகமா இருக்க மாநிலமா tamilnadu திகழ்கிறது அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தில் ஈடுபட்டாங்க kanimozhi அவர்கள். இது வரைக்கும் அது ஒரு குரல் கூட கொடுக்கலையா சார்? ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கலையா சார் அவர்கள்?
எப்படி தெரிவாங்க? ஓடி போய் ஒழிஞ்சுக்கினாங்கல்ல. ஐம்பது தாலி ஐம்பது தாலி எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல கூட போவாங்க, கண்டிப்பா போகாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா படம் போட்டு காட்டணும்ல. நான் கேட்கிறேன், அந்த குடும்பத்துக்கெல்லாம் வந்து kanimozhi வந்து எத்தனை போய் தத்தெடுத்து போய் வளர்ப்பாங்களா?
என்ன சார் அப்பாவி வச்சு மக்களை வச்சு நீங்க வந்து பிரச்சாரம் பண்றீங்க? அந்த ஊர்ல இருக்கிற முக்கால்வாசி பேர் திமுக தான் சார் ஓட்டு போட்டான். இவங்களுடைய தலைமுறைகளுக்காக எத்தனை பேரை வந்து இங்க அழிக்கிறாங்க சார். இன்னைக்கு போதை கலாச்சாரம் வளர அதிகரிச்சிச்சு. இன்னைக்கு ஸ்கூல் பையன்லேருந்து காலேஜ் வரைக்கும் வெட்டு குத்து அவனுக்கு என்ன பண்றானே அவனுக்கு தெரியல. ஆனா இங்க இருக்கிறவனுங்கெல்லாம் வந்து வாயை திறக்காம வந்து கட்டுப்பாக்குடா வச்சிருக்காரு முதலமைச்சர். இன்னைக்கு பிரைம் மினிஸ்டருக்கு என்ன சொல்ல, இந்தியா கூட்டணிக்கே வந்து ஐடியா கொடுக்குறவரா இவரு. சில கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் புகழ்ந்து தள்ளுறாங்க. என்ன கேட்டா அவர் தத்தி முதலமைச்சர் தான் நான் சொல்லுவேன்.
Okay sir. அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பேசிய காணொலி பார்த்திருப்பீங்க சார். அது வந்து இணையத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. காலையில குடிப்பவர்கள் வந்துட்டு குடிகாரன்னு சொன்னா எனக்கு கோவம் வந்துரும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. உங்க கருத்து என்ன சார்?
கண்டிப்பா ஒரு குடிகாரனை பார்த்து நீங்க அந்த கேள்வி கேட்டா அவர் கோவம் வரதானே செய்யும். இன்னைக்கு எத்தனை பேர் வந்து அந்த லைட்டா வந்து ஒரு கட்டிங்கை போட்டு வந்து தொச்சிட்டு தொச்சிட்டு உட்காடுறாங்க. பின்ன காலையில குடிக்கிறவனு குடிகாரன்னு சொல்லக்கூடாது சார். நைட்ல வேணா குடிக்கிறவங்க குடிகாரன்னு வந்து சொல்லலாம். இப்போ அவங்க வீட்டுல கூட பாருங்களா, குடிச்சிட்டு வந்தானா தம்பி அவங்க பையனை பார்த்து குடிகாரன்லாம் சொல்லக்கூடாதுமான்னு சொல்லுவார். வெக்கக்கேடு. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஒரு அமைச்சரா போட்டது வந்து தமிழ்நாட்டுடைய அவல நிலையை காட்டுது. திறமை இல்லாத இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு தேர்ந்தெடுத்தாங்க பாருங்க இந்த மக்கள். உங்களுக்கு தேவை.
ஓகே. சினிமா துறையை சேர்ந்தவர்கள சூர்யா அவர்கள் வந்துட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு சார். அறிக்கை விட்டிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா திமுக அதிமுக ஆட்சி காலத்துல அந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி பொதுவா ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
விமர்சனங்கள் அதிகமாச்சு இல்ல?
ம்.
எங்க சூர்யா எங்க சூர்யானா அவங்க அவங்க பொண்டாட்டி எல்லாம் வந்து உடனே வந்துருவாங்களே, எதுக்கு எடுத்தாலும் திமுக பிச்சா உடனே ஓடி வந்துருவாங்க. பிரகாஷ் ராஜ் அதுக்குன்னு ஒரு குரூப் இருக்குது. இப்போ அவர் மேல விமர்சனம் வந்தோன்னா இப்போ அவருடைய படம் வேற அடுத்தது வெளியே வர போகுது இல்ல, கங்குவாவா இது ஒரு படம், அந்த படம் ஓடணும்ல. ஏன்னா வித்தை காட்டி பிழைக்கிறவர் தானே அவரு. இன்னைக்கு நாங்க போடுற பிச்சையிலே தான் வந்து அவர் வாழ்ந்துக்கிறாரு, அதை மறந்துடக்கூடாது. நான் வந்து கலைத்துறையை இழிவா பேசல. ஆனா இந்த மாதிரி கலைத்துறைனா அந்த வேலையை மட்டும் செய்யுங்க. இல்ல நீங்க வந்து கிரவுண்ட்ல வந்து இறங்கி உண்மையாலுமே நீங்க நியாயத்தை பேசலாம், இறங்கி பேசி எல்லாருக்கும் காமனா பேசுங்க, ஒன் சைடா பேசாதீங்க. எவன் தப்பு பண்ணாலும் இப்ப நீ அதை தான் கேக்குற, நீ அறிக்கை விட்டல, அந்த அறிக்கையில வந்து முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்தாரு கேளு. இது போன வருஷம் செத்தீங்களா முப்பத்தி ரெண்டு பேரு, அவங்களுக்கு இது வரைக்கும் நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேளு, நான் ஒத்துக்கிறேன் நீ பெரிய ஆளுன்னு சொல்லி. சும்மா இந்த அறிக்கையெல்லாம் விட்டுட்டு வந்து சீன்லாம் போட தேவையில்ல.
ம்.
சூர்யா அவர்கள்
ஓகே. இதோட வந்து இந்த ஆட்சியில இரண்டாவது சம்பவமா இதை பாக்குறோம் சார். பெரிய உயிரிழப்பு விபத்து. இதற்கு மேலாவது அரசு வந்து நடவடிக்கை எடுக்குமா சார்? கள்ளச்சாராயம் காய்ச்சல் வந்து தீவிரமா தடுக்குமா சார்?
எடுக்கணும்னு தான் சார் என்னுடைய கோரிக்கை.
ம்.
சார் நான் மறுபடியும் சொல்றேன், அதை தான் வந்து கேட்கிறேன். முதலமைச்சர் அடுத்த ஒரு உயிர் போனாலும் நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்து என் ஆட்சியை கலைப்பேன்னு சொல்லி நான் இப்போ வந்து ஒவ்வொரு அமைச்சர்கிட்டையும் கேட்குறேன். நீங்க சொல்றீங்க இல்லையா, அவரை அந்த ஊர்ல குஜராத்ல எத்தனை பேர் செத்துட்டாங்க, அப்போ அவங்க பண்ணிட்டாங்களான்னு. அவங்க பண்ணல, வெக்கமான சூடு அவங்களுக்கு இல்லை. உங்களுக்கு வெக்கமான சூடு இருக்குது இல்லை, சோறு தானே தின்றீங்க. இப்போ நான் கேட்குறேன், இனி வரும் அந்த மாதிரி நடக்காதுன்னு உங்களால் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா?
சார், இப்போ நடிகரும் அரசியல் கட்சி தலைவருமான விஜய் வந்துட்டு நேரடியாக போய் சென்று பார்த்தார் சார். அது வந்துட்டு பல விதமா பேசப்பட்டு வருகிறது. அரசியலுக்காக தான் போய் சென்று பார்த்திருக்கார், அந்த செட்டப் பண்ணி தான் காலெல்லாம் விழ வச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காணொலிலாம் வீடியோ வந்துட்டு இருக்கு. உங்களோட கருத்து என்ன சார்?
சார், அவர் வந்து அரசியலுக்குள்ள வராரு, மக்களுக்கு சேவை செய்ய வர வந்திருக்கிறாரு. இன்னும் வந்து அவர் வந்து என்னன்னா வந்து அவருடைய அரசியல் பயணத்தை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதை நான் கொச்சப்படுத்த விரும்பல. ஏன் முன்னா வந்து அந்த களத்துல வந்து அந்த இறங்கி பார்த்தார் இல்லையா? மாநில தலைவர் Annamalai கூட என்னன்னா வந்து இந்த இடத்துல குறிப்பிடணும்னு நினைக்கிறேன், ஒரு ஒரு லட்சம் ரூபா வந்து கட்சி சார்பாக வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த வந்து வாழ்வாதாரத்தை இருந்தவங்களுக்கு அவங்க பிணம் எரிக்க கூட வந்து பணம் இல்லைன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து அவரும் போய் பார்த்தாரு. விஜய் அவர்கள் பார்த்தது வந்து என்னன்னா அவர் வந்து ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. நான் வரவேற்கிறேன் சார். ஏன்னா இனி அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்க போகுதுன்னு வந்து நம்ம பார்ப்போம். தேவையில்லாம நம்ம அவரை விமர்சனம் பண்ணக்கூடாது சார். இந்த நாட்டு மக்களுக்கு யார் நல்லது பண்ணாலும் வந்து வரவேற்போம் சார்.
சார், இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க சார். நேத்தும் பண்ணாங்க, இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க சார். காரணம் வந்து மாசு அவர்கள் வந்து தவறான தகவலை பகிர்ந்து வருகிறார். அது இபி சொல்லியிருக்காரு, நாங்க வந்துட்டு மருத்துவர்களை கொண்டு வந்து சேர்த்திருந்தாங்கன்னா அந்த உயிர் வந்து பலியாயிருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாசு அவர்கள் வந்துட்டு வேற ஒரு ரீசனை சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவர் வந்துட்டு வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. உங்க பார்வை என்ன சார்?
சார், இது ஸ்டண்ட் சார். திமுக அதிமுகவுடைய ஸ்டண்ட். அதாவது இவர் வந்து மா சுப்பிரமணியன் என்ன சொன்னா, சீக்கிரமா இப்ப வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருந்தாங்கன்னா காப்பாத்திருக்கலான்றாரு. எத்தனை பேர் கண்ணு, எத்தனை பேருடைய ஸ்பேர் உள்ள இருக்கிற உறுப்புக்கள்லாம் வந்து சேர்ந்து போயிருக்கு தெரியுங்களா? இது எப்படி சார் நான் கேட்குறேன், மலையில காசுனது எத்தனை தான் வந்து ஒருத்தர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, வீட்டாண்ட வித்தாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் எவ்வளவு தூரம் சார்? உடனடியாக தகவல் வந்து என்னன்னா, இது வந்து அரசாங்கம் வந்து ஒன்றும் வேகமா செயல்படுத்தல. அதுதான் நான் கலெக்டர் குற்றச்சாட்டு வைக்கிறேன். கலெக்டர் மீடியா முன்னாடி வந்து இறந்ததுக்கு வந்து சாராயம் காரணம் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த இடத்துல வந்து லத்தாஜிக் ஆச்சு. இந்த இடத்துல அரசாங்கம் கோட்டை விட்டுருச்சு. அதே நேரத்தில் Edapadi பழனிசாமி சட்டசபையில வந்து ஸ்டண்ட் பண்றாரு. ஏன்னா அவர் வந்து மக்கள் கிட்ட வந்து அவர் செல்வாக்கு இழந்துகிட்டே வர்றாரு. ஏன்னா தோல்வி மேல தோல்வி. இப்போ அந்த இடத்த வந்து என்ன பண்ணணும்னா அவரை தக்க வச்சுக்கணும் இல்லையா? நான் கேட்கிறேன், இருபத்தி ரெண்டு வழக்கு நான் மறுபடியும் இந்த இடத்துல சொல்றேன். அந்த இருபத்தி ரெண்டு வழக்கு அந்த சாராய வியாபாரி மேல வழக்கு பதிவு பண்ணீங்கன்னா எத்தனை வருஷமா அந்த வந்து எடுத்து இந்த மீடியா முன்னாடி தெரிவிக்கிறதுக்கு தயாரா? ஏன் அவர் ஆட்சி காலத்துல வந்து சாராயம் காசு இல்லையா? இதற்கு வந்து Edapadi பழனிசாமி அவர்கள் வந்து பதில் சொல்லுவாரா? இல்ல நான் வந்து வந்து ஆட்சியில் இருக்கும்போது நான் வந்து யாரையும் கட்டுப்பட்டு வச்சிருந்தேன் கட்டுப்படுத்தி வச்சிருந்தேன்னு சொல்ல சொல்ல போறாரா? அங்க பத்து சம்பவம் நடந்ததுன்னா இங்க இருபது சம்பவம் நடக்குது. ஒரே ஒரு விஷயத்தை வந்து சொல்றேன், அதிமுகவும் திமுகவும் நீ செய்த தப்ப நான் மறைக்கிறேன், நான் செய்யற தப்ப நீங்க மறைங்கன்னு சொல்லி ஒருத்தருக்கு வந்து அதாவது உடன்பாடு பண்ணியிருக்கிறாங்க. யாரும் வெளியில இருந்து மட்டும் வந்துடக்கூடாது. இது எல்லாமே வந்து இவங்க திட்டமிட்ட நடத்துற நாடகம். இந்த திராவிடத்தையே வந்து தூக்கி எறியணும் தான் என்னுடைய வேண்டுகோள். மக்கள் சிந்திக்கணும்.
அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வெளியில வந்துட்டாங்க சார். அதே போல திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க, முன்கூட்டியே நான் பேசியிருந்தேன் சார். இப்போ அவங்க அங்கேயும் எம்எல்ஏக்கள்லாம் இருக்காங்க, அவங்களும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்காம இருக்காங்களே, காரணம் என்ன சார்?
எப்படி எதிர்ப்பு தெரிவிப்பாங்க சார்? நடந்தது இது ஆளுங்கட்சி. இப்ப நான் கேட்கிறேன், இதே Edapadi யோட பழனிசாமியோட கட்சியில இருக்கிறதா ஒரு எம்எல்ஏ தான் அந்த இடத்துல வந்து என்ன சொல்றாரு, நாங்க இதெல்லாம் சொல்லினே இருந்தோன்றாரு. உண்மையாலுமே போன வருஷம் நடந்த அந்த விழுப்புரத்துக்கு இவங்க என்ன பண்ணிருக்கணும், ஒட்டுமொத்த எம்எல்ஏங்களோட போயிட்டு அங்க ஒரு மறியல் ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கலாமா, பண்ணிருக்க கூடாதா? ஏன் இப்போ வந்து நீங்க சட்டசபையில பண்றீங்க? போய் கள்ளக்குறிச்சியிலே உட்கார வேண்டியது தானே, ஏன் உட்காரல? திருமாவளவன் வந்து என்ன நான் கே அதை தான் கேட்க வரேன். எந்த ஒரு எம்எல்ஏ வந்துன்னா எப்படி பண்ணுவாங்க?
தவறு பண்ணவங்களே உங்க உங்க கூட இருக்கிறாங்க, உங்க பக்கத்துல இருக்கிறாங்க. திருமாவளவன் நான் அதுதான் கேட்கிறேன், நீ அதே சட்டசபைக்கு வெளியில இருந்து உட்காந்து இதுக்கு பின்னாடி உள்ளவங்களை கைது பண்ணணும்னு சொல்லி நீங்க போராட்டம் நடத்துங்க பார்ப்போம். அந்த தைரியம் இருக்குதா? ஏன் காங்கிரஸ் வாயை திறக்கல? ஏன் சார் வாயை திறக்கல? இனி கம்யூனிஸ்ட் வாயை திறக்கல, எல்லாமே வாயை திறக்கலையே. ஒரே ஒற்றை வரியில எல்லாம் வந்து வார்த்தையை விட்டுட்டு கவனிக்கிறாங்க. ஏன்? ஏன்னா இவங்க எல்லாம் வந்து கூட்டணி கட்சியோட வந்து இருக்கிறாங்க இல்லையா? ஏன்னா உதாரணத்துக்கு வந்து இந்த இடத்துல சொன்னாங்க, கூட்ட ஒரு BJP மோடி கூட்டணியில வந்துட்டாரு, மோடி கூட்டணியில வந்துட்டாருன்றாங்க. ஆஹ் அவங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்குறாங்கன்னா இந்த விஷயத்த கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்க. அப்போ காங்கிரஸ் ஆண்ட காலம் எல்லாம் வந்து கூட்டணி வச்சு தானே பண்ணாங்க. அப்போ நான் இதே திமுக ஆட்சி வந்து இது வரைக்கும் கூட்டணியா தான் வந்திருக்குது. அப்போ இத்தனை வருஷமா அவங்க அடிமைப்பட்டு இருக்கிறாங்களா? இப்ப திமுக அடிமைப்பட்டதால தான் வந்து எந்த நடவடிக்கை எடுக்கலையா? நான் உங்ககிட்ட கேள்வி வைக்கிறேன்.
ஸோ அப்ப தமிழ்நாட்டுல மதுவிலக்கு சாத்தியப்படுமா சார்? அப்ப தொடர்ந்து மாநில தலைவர் Annamalai அவர்கள் வந்து பேசிட்டு வராரு. சாத்தியம் இருக்குமா அதுக்கு?
நிச்சயமாக சாத்தியம் இருக்கு சார்.
ம்.
மறுபடியும் சொல்றேன் கேட்டுங்க, எதையுமே உடனடியாக பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி Annamalai தெளிவா விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அதாவது வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பண்ணோம்னா பத்து வருஷம் இல்லை அட்லீஸ்ட் அஞ்சு வருஷத்துலயாவது வந்து வந்து குறைக்கலாம் சார். இது சாத்தியம். ஆனா அதற்கு என்னன்னா Annamalai மாதிரி ஒரு ஆளுங்க வந்து அந்த அந்த முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்தாங்கன்னு வச்சுங்களேன், மக்கள் பார்க்க போறாங்க. இன்னைக்கு எந்த அளவு அதிரடியான அறிவிப்பு சார். அவர் ஒருபோதும் அவர் பின்வாங்கல, அவர் எல்லா கருத்தும் வச்சார், ஓப்பனா வைக்கிறாரு. அவருக்கு அதுக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அந்த திராணி இங்க யாருக்குமே கிடையாது சார். நான் ஆதரவு கொடுக்கல அவரை. இந்த மாதிரி ஒரு இளைஞன் தேவை. இன்னைக்கு வந்து திமுக வந்து கேட்கிற ஒவ்வொரு செய்யற தவறையும் சுட்டி காட்டுற ஒரே நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து பார்ப்போம்னா Annamalai மட்டும்தான். வேற யார் சார் சொல்லுங்க பார்ப்போம். கூட்டணியில இருக்கிறவங்க வாயை திறக்கல, எதிர்கட்சியில இருக்கிறவங்க இருக்கிறாங்களானே தெரியல. இன்னைக்கு அதனால கொடுத்த அங்கீகாரம் தானே சார் மக்கள் இந்த அளவு ஓட்டு சதவீதம் ஏறி இருக்குது. Annamalai மாதிரி ஆளுங்க வந்து இருபத்தாறுல வந்து உட்கார்ந்தாங்கன்னு வச்சுங்களேன், நான் இப்போ கூட சொல்றேன், அதுக்கு நான் வந்து தூய்மையான சொல்ல, ஆனா அந்தந்த கட்டத்துல வந்து எல்லாமே வந்து மக்களுக்கு அட்லீஸ்ட் ஓப்பனா சொன்னா நீ நிம்மதியா வாழ்வ, உன் வாழ்வாதாரம் முன்னேறும், உன் பிள்ளைகளுடைய எதிர்காலம் வந்து நல்லா இருக்கும். ஆனா அது வந்து ஒரே நாள்ல வந்து Annamalai ஜிக்ஜாக்லாம் பண்ண முடியாது. ஆனா அது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி எல்லாம் கண்ட்ரோல்ல வைக்கக்கூடிய தகுதி அவருக்கு இருக்குது.
Okay sir. மற்ற மாநிலங்கள கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அண்டை மாநிலமான கேரளாவா இருக்கட்டும், இல்ல ஆந்திராவா இருக்கட்டும் சார். அங்க வந்துட்டு இந்த கள்ளுக்கடைன்றது திறந்த வெளியில இருக்கு சார். இங்க வந்துட்டு ஏன் தமிழகத்துல மட்டும் அதுக்கு அனுமதி குடுக்கவில்ல சார்?
அதுவும் Annamalai சொல்லியிருக்கிறார்ல, கள்ளுக்கடைகளை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு.
ம்.
சார் அதை தான் ஒன்று சொல்றேன், எல்லாமே என்ன ஒன்னா வந்து இது வந்து உடலுக்கு நல்லது நம்ம எல்லாருமே வந்து அதை சொல்றாங்க. ஆனா அதுக்கும் வந்து ஏன்னா அது அது கொண்டு வந்தோம்னு வச்சுங்களேன் வருமானம் போயிடும் சார்.
ம்.
எனக்கு அறுபதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி, அதனால இங்க ஆட்சி நடக்குது சார். திமுக வந்தாலும் அதை வச்சுதான் ஆட்சி நடத்தலாம், அதிமுக வந்தாலும் அதை அதை ஆட்சி நடத்தலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து மூளை இல்லை, எப்படி பொருளாதாரத்தை கொண்டு போனால் எப்படி நம்ம ஸ்டேட்டை முன்னோக்கி போகணும்னு அவங்களுக்கு தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு இந்த சாராய அமைச்சர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ராக் பேக்கு, ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே அதுதான் போதும் மூளை.
வருமானம் இழந்துட்டாங்கன்னா அப்புறம் எப்படி சார் வந்து இது பண்ண முடியும்? இவங்களுக்கு அந்த திறமை இல்லை. இவங்கெல்லாம் வந்து பார்க்க போனா இருக்கிறவங்களாம் இடி இடின்னு ஆடின்னு தான் இருக்கிறா போல. ஏன்னா அவங்களாம் நீங்க சொன்னீங்களே குடிச்சா வந்து குடிகாரன்னு சொல்லக்கூடாதுன்னா எவ்வளவு பதறா இருப்பாங்க ஒரு மினிஸ்டர், கொஞ்சம் யோசிக்கணும்ல. அப்ப ஏன்னா அங்க கூட இருக்கிறவங்களாம் வந்து என்ன சொல்றது, அதாவது அதான் இவருக்கு சொன்னோடனே அவருக்கு எல்லாருக்கும் சுருன்னு ஏறுது. அவங்க கிட்ட அடுத்த திட்டங்கள் இல்லை. அதனால இவங்களை தூக்கி குப்பையில போடுங்கன்னு சொல்றேன். இவங்களை குப்பையில போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாலுமே சொல்றேன், தமிழ்நாடும் சரி tamilnadu மக்களும் நான் முன்னேறிடுவாங்க சார்.
தொடர்ந்து பேசுவோம். தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, ஜெய்ஹிந்த்.